சொல்லுவது யாருக்கும் எளிய அறியவாம், சொல்லிய வண்ணம் செயல் என்பார்கள். அதுபோல எழுத்து வடிவத்திலே இருக்கின்ற இந்த சட்டம் நடைமுறையிலே இருக்கிறதா என்பதுதான் என்னுடைய கேள்வி.
சில சட்டங்கள் நடைமுறையில் இருக்கின்றன. இன்றைக்கு நீங்கள் சொல்வது போன்று பல நாடுகளிலே அவர்கள் விரும்புகிற மார்க்கத்தை பின்பற்றுவதற்கான உரிமைகள் இன்றும் வழங்கப்படுகின்றன. மிக சிறந்த உதாரணத்தை நீங்கள் சொல்ல வேண்டும் என்றால் மலேசியாவுக்கு போருங்கள் அல்லது இந்தோனேஷியாவுக்கு போருங்கள். அங்கே இந்து சகோதரர்கள் எவ்வளவு மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்க என்பதை இங்கு பார்த்தால் உங்களுக்கு தெரியும். தைப்பூசம் அங்கே நடைபெறுவது போன்று உலகிலே எங்கும் நடைபெறுவதில்லை. தைப்பூச திருவிழா மலேசியாவில் சிறப்பாக விமரிசையாக கொண்டாடப்படுவது போல் உலகிலே வேறெங்கும் இந்தியாவில் கூட கொண்டாடப்படுறதில்லை. அந்த அளவுக்கு உரிமைகளை பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் துபாய்க்கு சென்றால் அங்கே வழிபாட்டு தலங்கள் உரிமைகள் எல்லாம் அவர்களுக்கு வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆக சில நாடுகள் வழங்கப்படுகின்றன, வழங்கப்படாத நாடுகளும் உண்டு.
உணர்வுகளை புண்படுத்தக்கூடாது என்பது இஸ்லாமின் நோக்கம் என்று கூறினீர்கள் ஐயா. இஸ்லாமிய நாடுகளில் பிற மதத்தவர்கள் தங்கள் வழிபாட்டு தலங்களை அமைத்துக் கொள்ளலாமா என்ற வினா.
இது நல்ல ஒரு கேள்வி. இன்றைக்கு பல முஸ்லீம் நாடுகளில் வாழக்கூடிய இந்துக்கள் இந்த கேள்வியை சந்திக்கிறார்கள். முஸ்லீம் அல்லாத எங்களுக்கு நீங்கள் வழிபாட்டு தலங்கள் வைத்துக் கொள்வதற்கு நீங்கள் அனுமதி வழங்குவதில்லை என்ற ஒரு குறை முஸ்லீம் அல்லாத சகோதரர் மத்தியிலே இது நீண்ட காலமாக இருப்பதை நம்மாலே பார்க்க முடிகிறது. சரி, இது பற்றி குர்ஆன் என்ன சொல்கிறது என்று பார்க்கிற போது குர்ஆனிலே ஒரு வசனம் இருக்கிறது. சூரத்துல் ஹஜ் 22வது அத்தியாயம். பிற வழிபாட்டு தலங்களை பாதுகாக்க வேண்டும் என்று ஒரு வசனம் இருக்கிறது. அந்த வசனம் என்ன சொல்கிறது? தீங்கு செய்யும் ஒரு கூட்டத்தினரை இறைவன் இன்னொரு கூட்டத்தின் மூலமாக தடுக்கிறான். தீங்கு செய்யாதபடி இன்னொரு கூட்டத்தினரை கொண்டு தடுக்கிறான். அவ்வாறு தடுக்காவிடில் யூதர்களுடைய ஆலயங்களும் கிறிஸ்தவருடைய ஆலயங்களும் பள்ளிவாயில்களும் தகர்க்கப்பட்டிருக்கும். ஆக என்ன, இதுக்கு என்ன அர்த்தம்? பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதாக அதற்கு பொருள். நபிகள் நாயகம் அவர்கள் நஜ்ரான் தேசத்து கிறிஸ்தவர்களோடு ஒப்பந்தம் செய்து கொள்கிற போது அதிலே ஒரு விதி, உங்களுடைய சிலுவைகளுக்கும் சிலைகளுக்கும் நாங்கள் எந்த பாதிப்பையும் நாங்கள் ஏற்படுத்த மாட்டோம் என்று ஒரு விதி அதிலே போடப்படுவதை நம்மாலே பார்க்க முடிகிறது. பிற ஆலயங்களை பாதுகாப்பதிலே குறியாக இருந்ததற்கு ஒரு வரலாற்று சம்பவத்தை சொல்கிறேன். உமர் இப்னுல் ஹத்தாப் இரண்டாவது கலீஃபா, அவர் ஆட்சி புரிந்து கொண்டிருந்த போது ஜெருசலத்திலே உள்ள ஒரு சர்ச்சுக்கு செல்கிறார். சர்ச் ஆஃப் ரிசரக்ஷன், இயேசுநாதர் மீண்டும் உயிர் தெழுந்ததாக சொல்லப்படுகிற அந்த சர்ச்சுக்கு செல்கிறார். தொழுகைக்கான நேரம் வருகிறது. பாதிரிகள் சொல்லுகிறார்கள், நீங்கள் இங்கேயே தொழுது கொள்ளலாம், எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்று பாதிரிகள் சொல்லுகிறார்கள். உமர் சொல்லுகிறார், எனக்கும் எந்த ஆட்சேபனையும் இல்லை, இங்கேயே தொழுது கொள்வேன். ஆனால் நான் இங்கே தொழுதால் பிற்காலத்தில் வரக்கூடிய முஸ்லீம்கள் சொல்வார்கள், உமர் இந்த தொழுதாரியா, இதுதான் பள்ளிவாசலாக தான் இருந்திருக்கணும், இது எங்ககிட்ட திருப்பி கொடுத்துன்னு கேட்பான், ஆகவே நான் இங்கே தொழமாட்டேன் என்று சொல்லி பள்ளிவாயிலுக்கு வெளியே வந்து தொழுகை நடத்தினார் என்று அந்த குறிப்பிலே பார்க்கிறோம்.
இதே போல இன்னொரு சம்பவம், உமையாக்கள் ஆட்சி புரிந்த காலத்திலே ஒரு சர்ச்சை தகர்த்து பள்ளிவாயில் கட்டுகிறார்கள். சர்ச்சை தகர்த்து பள்ளிவாயில் கட்டுகிறார்கள். பின்னாலே ஆட்சிக்கு வருகிறார் உமர் பின் அப்துல் அசீஸ் என்று சொல்லக்கூடிய கலீஃபா. அவர் சொல்லுகிறார், இது அநியாயமாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய சர்ச், பள்ளிவாசல் இது, இதனை தகர்த்து விட்டு மீண்டும் அவரிடத்திலே அதனை ஒப்படைத்து விடுங்கள் என்று சொல்லுகிறார். இது போன்ற சம்பவங்கள் இஸ்லாமிய வரலாற்றிலே நெடுகிலும் உங்களாலே பார்க்க முடியும். இதனை குறித்து மிக அழகாக ஒரு ஒப்பந்தம், அதாவது நபிகள் நாயகம் அவர்கள் மதீனாவிற்கு சென்ற பிறகு ஒரு அரசியல் சாசனம் ஒன்றை ஏற்றுகிறார்கள். தி கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் மதீனா. உலகத்திலே வரலாற்றிலே எழுதப்பட்ட சாசனம் இதுதான் முதல் சாசனம் என்று சொல்கிறார்கள். அதிலே ஒவ்வொரு சமுதாயத்திற்குரிய உரிமைகள் அங்கே நிர்ணயம் செய்யப்படுகிறது. அதிலே சொல்லப்படுகிறது, Muslims, Jews and other communities of this republic should be free to profess their own respective religion and perform the religious ceremonies. Nobody could interfere in it. ஆக இந்த நாட்டிலே, இந்த குடியரசிலே வாழ்கிற முஸ்லிம்களும் யூதர்களும் மற்ற சமுதாயத்தவர்களும் தாங்கள் விரும்புகின்ற மதத்தை பின்பற்றவும் அதன்படி நம்பிக்கை கொள்ளவும் அவர்களுக்கு முழுமையான உரிமை உண்டு, யாரும் அதிலே அவர்கள் தலையிட மாட்டார்கள் என்ற ஒரு வாசகத்தையும் அங்கே குறிப்பிடுகிறார்கள். இதை பற்றி எட்வர்ட் கிப்பன், உங்களுக்கு தெரியும், வரலாற்று மிகப்பெரிய வரலாற்று ஆசிரியர், the decline and the fall of Roman Empire என்ற மிகப்பெரிய புகழ்பெற்ற ஒரு நூலை எழுதியவர். அதிலே சொல்கிறார், to his Christian subjects Muhammad readily granted the security of their persons, the freedom of their trade, the property of their goods and the tolerance of their worship. Muhammad தனது ஆட்சியின் கீழ் இருந்த கிறிஸ்தவ மக்களுக்கு முழுமையான வணிக உரிமைகள், வழிபாட்டு உரிமைகள் அனைத்தையும் அவர்களுக்கு வழங்கினார், முழுமையான பாதுகாப்பை அவர்களுக்கு அளித்தார் என்று அவர் தனது நூலிலே குறிப்பிடுவதை நம்மாலே பார்க்க முடிகிறது. ஆக எந்த உரிமைகளையும் பறிப்பதற்கு இடமில்லை. ஆனால் இன்றைக்கு சில முஸ்லிம் நாடுகள் அதை மறுத்திருக்கிறது என்பது உண்மைதான். சில முஸ்லிம் நாடுகளிலே அந்த உரிமை வழங்கப்படாதிருக்கிறது உண்மைதான். அதற்கு அவர்கள் சொல்லுகிற காரணம், இங்கே வந்திருக்கின்ற முஸ்லிம் அல்லாதவர்கள் இந்த நாட்டினுடைய குடிமக்கள் அல்ல. இந்த நாட்டினுடைய குடிமக்களாக இருந்தால் நாம் அவர்களுக்கு வழிபாட்டுத்தலம் வைத்துக் கொள்வதற்கு உரிமை கொடுத்திருக்கலாம். இவர்கள் குடியேறியவர்கள், குடியேறியவர்களுக்கு அந்த உரிமை கிடையாது என்று ஒரு வாதத்தை வைக்கிறார்கள். ஆனால் குடியேறியவர்கள் குடிமக்கள் என்ற எந்த பாகுபாடையும் இஸ்லாம் பார்ப்பதாக எனக்கு தெரியவில்லை. அப்படி ஒரு பிரிவினை இருப்பதாக நமக்கு தெரியவில்லை. அந்த பகுதியிலே வாழ்கிற மக்களுக்கு அந்த உரிமைகளை வழங்கிவிட வேண்டும் என்பதுதான் இஸ்லாத்தினுடைய விதியாக இருப்பதை நம்மாலே பார்க்க முடியும்.
சரி, இப்சோ.